Hi friends, வாங்க எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Miru's wander world. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் என்னன்னா கத்திரிக்காய் தக்காளி கடைசல். இதை நல்லா தோசைக்கு இட்லிக்கு வச்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த ஈஸியான ரெசிபியை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய் அரை கிலோ, தக்காளி அரை கிலோ, சின்ன வெங்காயம் 50 கிராம், பச்சை மிளகாய் 3, வரமிளகாய் 3, கருவேப்பிலை சிறிதளவு, கடுகு அரை டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, சீரகம் 1.5 டீஸ்பூன், உப்பு 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்து பொரிக்க விட்டுக்கலாம். பச்சை மிளகாய், வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளிச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா பிங்கிஷாக ஆனதும் அதோட தக்காளி, கத்திரிக்காய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ உப்பு, மஞ்சத்தூள், சீரகம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். 3/4 லிட்டர் தண்ணி இல்லைன்னா தேவையான அளவு சேர்த்து நல்லா கிளறி மூடி வச்சிருங்க. இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்த பிறகு அதில் இருக்க தண்ணியை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருங்க. அதே சூட்டில் கத்திரிக்காயை நல்லா கடைஞ்சிக்கலாம்.
கெட்டியா இருக்கிற கத்திரிக்காய் நைஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கடைஞ்சிக்கலாம். கத்திரிக்காயை கடைஞ்சதுக்கப்புறம் முன்னாடி எடுத்து வச்ச தண்ணியை இப்போ அதோட சேர்த்திக்கலாம். இப்போ கெட்டியா இருந்த கத்திரிக்காய் நல்லா தண்ணியாட்டம் இருக்கு. கத்திரிக்காய் தக்காளி கடைச்சல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.